அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே இந்த மாதத்தின் முதல் நாளில் வருவதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தீமைக்கு நன்மை செய். இன்றைய கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, சபை போதகர்களும் தீமை செய்கிறார்கள். ஒரு சபை போதகரை பற்றி இன்னொரு சபை போதகர் தன் ஸ்தாபனத்துக்கு தவறான கடிதத்தை எழுதுகிறார். என் மகன் சபை போதகராக வர வேண்டும் என்று அவருடைய நண்பரையே சபையிலிருந்து நீக்க முடிவு செய்தார் இன்னொரு போதகர். ஆனால் வேதமோ ஆதியாகமம் 45:15 யோசேப்புக்கு விரோதமாக வாழ்ந்த சகோதரர்களை யோசேப்பு நேசிப்பதை பதிவு செய்கிறது. எண்ணாகமம் 12:13 மோசேக்கு விரோதமாக பேசிய ஆரோனையும் மிரியாமையும் மோசே நேசிக்கிறார். சவுல் தாவீதுக்கு தீமையே செய்தார். தாவீது சவுலுக்கு நன்மையே செய்தார். 1 சாமுவேல் 24:17. தன்னை சிலுவையில் அறைந்த மக்களை மன்னித்து அவர்களுக்காக ஜெபம் செய்வதை லூக்கா 23:34 பார்க்கலாம். இந்த வசனங்களால் என் வாழ்க்கையில் கிடைத்த சத்தியம் என்ன? என் தாய் இறந்த அந்த நாளில் ஆறுதல் சொல்ல வந்த ஜனங்களுக்கு இயேசுவை பற்றி சொன்னேன். அதற்காக என் தந்தை என்னை படு கேவலமாக நடத்தினார். நான் என் தந்தையை நேசித்தேன். என்னை மதம் மாறிவிட்டான் என்று சொல்லி என்னை வெறுத்தார் அவர். ஆனால் அவரின் கடைசி நாட்களில், அதாவது கிட்டத்தட்ட 3-4 மாதங்கள் படுக்கையிலே கிடந்த அவரை அளவுக்கு அதிகமாக நேசித்து கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தவும் அவரை நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கவும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். சிந்தனைக்கு, நன்மைக்கு நன்மை செய்வது சுலபம். நன்மை செய்பவர்களுக்கு நன்மை செய்வது சுலபம். தீமை செய்பவர்களுக்கு நன்மை செய்வது கஷ்டமான ஒன்று. கஷ்டப்படு, அது ஆசீர்வாதம்.